அண்ட் சி டீஸ் அண்ட் எனபடியே செக்யூரிட்டி வேறு ஸ்பெஷல் வெல்கம் டு ஹிம் ஐ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் யூ ஷுட் நோ ஃபார் வார் பர்போஸ் ஏ ஆவ கat ஹர் எதுக்காக இங்கே எல்லாம் நம்ம அசெம்பிள் பண்ணியிருக்கோம் அன்னைக்கு தெரியுமா கேன் யூ கெஸ் தெரியுமா கேன் யூ கெஸ் நோ வாட் இஸ் ரிட்டன் டே வாட் இஸ் தமினிங் ஆஃப் இட் எனி ஒன் ஆஃப் யூ ப்ளீஸ் கெட் அப் அண்ட் செல்மி வாட் இஸ் த எஸ்பான்ஷன் ஆஃப் திஸ் ஒர்க் Anybody knows? I don't know. You should have known by this time. P means protection. Next, O oh, protection of uh, children from sexual offences. It may be either protection or prevention also. The original meaning is protection. This is. It should be prevention also because prevention is. వెరీ గుడ్స్ ఫర్ ప్రొటెక్ట్ వీల్లూడ్ ప్రివెన్షన్ ఆల్సో ఓకే దిస్ మీన్స్ సేవింగ్ ద చిల్డ్రన్ ఫ్రమ్ సెక్సుల్ అఫెన్సెస్ நோய் ஒய் விர் நாட் சில்ட்ரன்

ெண்டர்ஸ் பிசிக்கலி ஹேண்டிகேப் பீப்புள் எவ்ரிபடி அண்டர் தம்பா சில்ட்ரன் இஸ்இட் கிளியர் மட்டும் இல்ல பாய்ஸ் மட்டும் இல்ல டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் మెంటల్ పీపుల్ మెంటలీ పీపుల్ టు అండర్స్ అంటర్ దీన్ వి హ్ టు కివ్ అవేర్నెస్ ఫార్ సేవ్ యువర్ సెల్ ఫ్రం सेक्सुअल अफेन्सेस अब्डीना என்னன்னு சொன்னா టు బి వెరీ ఫ్రాంక్ ఎనీబడీ కెన్ ఆస్క్ యు ఆర్ ఎనీబడీ కెన్ టచ్ యు ఎస్పెషల్లీ మోస్టర్ ఆఫ్ ది পিপల్ దే థింక్ దట్ ఓన్లీ గర్ల్స్ సఫర్ ఫ్రమ్ సెక్షువల్ अफेన్సెస్ దిస్ ఇస్ నాట్ సో యు కెన్ బి ఐదర్ ఎ ఫీమేల్ ఆర్ ఎ మייל ఇఫ్ ఎనీబడీ అన్నెస్సెస్సరిలీ ఎ పర్సన్ హూ యు డోంట్ నో హి కమ్స్ అండ్ ఆస్క్ యు ఆర్ గివ్స్ యు ఎ గిఫ్ట్

ஸோ அதெல்லாம் கூட நீங்க இங்க இருக்கிற நேரம் தான் அதிகம் அப்ப நீங்க டீச்சர்ஸோட பழகும் போது கோ சோ க்ளோஸ் புரியல போய் டீச்சரை தொடுறது டீச்சரை அடிக்கிறது டீச்சர்கிட்ட வாங்கி சாப்பிட்றது இதெல்லாம் இருக்கக்கூடாது யூ ஷுட் கிவ் த ப்ராப்பர் ரெஸ்பெக்ட் டு த டீச்சர்ஸ் அண்ட் அதற்கு இப்போ வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு அங்கே போத் மென் அண்ட் உமன் ஆர் ஒர்க்கிங் தேர் மே பி செக்ஷுவல் நாட் அகெயின் விமென் அகேன்ஸ்ட் மென் ஆல்சோ கேர்ள்ஸ் தான் கிடையாது ஜென்ஸுக்கும் இந்த அஃபென்ஸ் உண்டு இதுக்கு பனிஷ்மெண்ட் நிறைய இருக்கு நிறைய வகையான செக்ஷுவல் அசல்ட் இருக்கு இப்போ செக்ஷுவல் ஹாராஸ்மெண்ட் அப்படின்னா என்னன்னா எனிபடி உங்களுக்கு தெரியாதவங்களா கூட இருக்கலாம் அல்லது அவங்க நீங்க வந்து பரவாயில்ல நம்ம மேலே ரொம்ப பாசமாக இருக்காங்க போல அப்படின்னு நினச்சிக்கோங்க அவங்களுக்கு வந்து பிள்ளைங்களோட பழகிறதுக்கு நேரம் இல்லை அதனால தே ஸ்டூடெண்ட்ஸ் ஃபீல் தட் பேரண்ட்ஸ் ஆர் நாட் கிவிங் ப்ராப்பர் ரெஸ்பெக்ட் அண்ட் லவ் டு யூ அப்போ யாரோ ஒருத்தர் வந்து உனக்கு சாக்லேட் கொடுக்குறாங்க அல்லது ஒரு செல்ஃபோன் வாங்கி கொடுக்குறாங்க ஒரு ட்ரெஸ் கொடுக்குறாங்க அனாவசியமாக நீ ரொம்ப அழகாக இருக்க உன் ட்ரெஸ் நல்லா இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க இதெல்லாம் தேவையற்றது டோன்ட் சே ஆல் தீஸ் திங்ஸ் டு மீன் சொல்லிடணும் புரியுதா அவங்க உடனே அழகாக இருக்குன்னு சொன்னோன்னா நீங்கள் அப்படி ஐசோலேட் ராயன் நினச்சிக்க கூடாது அது எதுக்காக சொல்கிறாங்கன்னா அது பேக்ரவுண்டு நிறையா இருக்குது அதை நம்பக்கூடாது எதையும் வாங்கக்கூடாது புரியுதா இதெல்லாமே பிற்காலத்தில் அவங்க நீங்கள் இதுக்கு அஃபெக்ட் ஆகிடுவீங்க அதற்கான அறிகுறிகள் அதை வாங்கக்கூடாது அதே போல் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெயின் டிராவல் டூரிங் ட்ரெயின் டிராவல் யாராவது தெரியா ஒருத்தவங்க பக்கத்தில் இருப்பாங்க அவங்க வந்து உங்ககிட்ட கிட்ட பேசுறது அன்னெசரி டச்சிங் அன்வான்ட் பிளேசஸை டச் பண்ணுறது ஆஸ்கிங் யூ டு கியூ கிஸ் ஃபார் தேம் ஆர் ஆஸ்கிங் ஏ பர்சன் டூ கிஸ் ஒன் அவர் இன்வால்வ் ஆக மாட்டார் இப்போ கூப்பிட்டு ஒரு பர்டிகுலர் கேர்ல வந்து கிஸ் பண்ண சொல்கிறது இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க சிலர் அதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு போயிட்டு கிஸ் பண்ணக்கூடாது நாட் ஓன்லி கிஸ் டச் பண்ண கூட கூடாது குட் டச் பேட் டச் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் வாட் இஸ் நோ குட் டச் நோ நோ பேட் டச் டச் அது குட்டா பேடாங்கிறது அது அடுத்த விஷயம் யாரும் நம்மள யுவர் பாடி பார்ட்ஸ் இஸ் ஓன்லி யுவர்ஸ் நோ படி ஷூட் டச் புரியுதா அது கேர்ள்ஸ் எஸ்பெஷலி கேர்ள்ஸ்

ஏன்னா உங்களை ஹாரஸ் பண்ணுறவங்க யாருன்னா உங்களோட க்ளோஸாக தான் இருக்கும் யாருமே அமெரிக்காவிலேருந்து இருந்து வந்து உங்களை ரேப் பண்ண போகிறது கிடையாது உங்கள் கூடையே பழகி உங்களை தெரிஞ்சவங்க தான் டு பி இன் அ ஃப்ராங்கு அதாவது ஒரு ஜாயின்ட் ஃபேமிலி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க ஈவன் த பிரதர் கேன் கிவ் செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் டு த சிஸ்டர் யூன் பிலீவ் ஆக்சுவலி டு பி ஸ்பீக் டு ஸ்பீக் ஹார்ட் டு ஹார்ட் ய ஃபாதர் ஹிஸ் ஓன் டாக்டர் நம்ப முடியுதா நடக்கும் அங்கிள் சித்தப்பா பெரியப்பா அண்ணன் தம்பி எல்லாம் எனிபடி கேன் கிவ் செக்ஷுவல் ஹாராஸ்மெண்ட் வேணும் ஏன்னா அவங்களுக்கு என்னென்னா நம்ம இதில் ஈடுபட்டோம்னா யாருக்கும் சந்தேகம் வராது அந்த வீட்டுக்குள்ளே தான் நடக்குது வெளியில் இருக்கவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறதுனால இந்த சேம் ஹவுஸ் இட் கேன் ஹேப்பன் அதோ பி கேர்ஃபுல் எங்கள் அண்ணன் தான் எங்கள் பா சித்தப்பா பையன் தான் எங்கள் மாமா தான் அப்படின்னு இருக்கக்கூடாது யாராக இருந்தாலும் நோ டச் அவ்வளோதான் புரியுதா அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அதுக்கடுத்து செக்ஷுவல் அபியூஸ்மெண்ட்னு இருக்கு அதுலேயே பெனட்ரேட்டிவ் அபியூஸ்மெண்ட் அப்படின்னு இருக்கு பெனட்ரேட்டிங் இஸ் இன்சல்டிங் பாடி பார்ட்ஸ் இன்டு அதர்ஸ் அதெல்லாம் உங்களுக்கு டீட்டெயிலாக வேண்டாம் அதெல்லாம் ஹைலி அஃபென்சிவ் அதுக்கு எவ்வளோ என்ன பனிஷ்மெண்ட்னா ஃபைவ் இயர்ஸ் இம்ப்ரிசன்மெண்ட் பெனட்ரேட்டிவ் அப்படின்னு சொன்னால் செவன் இயர்ஸ் ஆஃப் இம்ப்ரிசன்மெண்ட் அண்ட் இட் கேன் எக்ஸ்டெண்ட் டு லைஃப் டைம் ஆயுசு ஃபுல்லாக ஜெயிலில் இருக்க மாதிரி உங்களுக்கு இங்கே கவனிக்கணும் அங்கே என்ன நடக்குது

அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு எவ்வளோ செலவாகுதோ அந்த அமௌண்ட்டையும் தப்பு செஞ்சவங்க தான் கொடுக்கணும் இயர்ஸ் ஆஃப் இயர்ஸ்மெண்ட் இருபது வருஷம் ஜெயிலில் இருக்கணும் இட் மே பி எக்ஸ்டெண்டட் டு லைஃப் அதுவே வந்து ஆயுள் தண்டனையாகவும் மாறலாம் இவ்வளோ பனிஷ்மெண்ட் அதுக்கு இருக்கு அதனால பி கேர்ஃபுல் அபவுட் ஆல் தீஸ் திங்ஸ் இப்போ ஒரு கேர்ள் அல்லது பாய் ஈவன் டீச்சர்ஸ் கேன் ஃபைண்ட் அவுட் இன் கிளாஸ் பை திஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம் தொடர்ந்து ஒரு பாயோ அல்லது ஒரு கேர்ளோ கிளாஸில் வந்து ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கிறது பார்த்தாலே பாவம் போல் இருக்கும் அப்படியே ஒரு தோற்றத்தில் உட்காந்துருக்கிறது அது சிம்டம் ஒன் ஆஃப் த சிம்டம்ஸ் அடுத்து டிட்டீரியரேஷன் இன் தர் அகடமிக் சைட் இது வரைக்கும் நல்லா படிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளைங்க ஒரு ஒரு ஆறு மாதமாக படிக்கிறதே இல்லை அதுவும் ஒரு சிம்டம் சம்திங் ஆஸ் ஆப்பன் சம்திங் ராங் ஆஸ் ஆப்பன் டு தட் பர்சன் அர்த்தம் அதுக்கடுத்து சரியாக சாப்பிட்றதில்ல அது சில பேர் வச்சாங்க எக்ஸசிவா சாப்பிடுவாங்க யூஸ்வலாக சாப்பிட்றத விட ரெண்டு பங்கும் சாப்பிட்றது அந்த மாதிரி சில பேருக்கு ஒரு சிம்டம் இருக்கும் அதுக்கடுத்து யூரினேஷன் இன் த பெட் பெட்டை வெட் பண்ணுறது ஒரு செவன்த் எயித்து வந்து கூட யூரின் போடுறது பெட்டில் இதெல்லாம் ஒரு சிம்டம் இருக்காங்க அது மாதிரி சிரிக்க வேண்டாம் அதுக்கப்புறமா அன்னெசரியா வந்து ஏதோ கனவு நைட் மேர் வருது நைட் இப்படி எனக்கு கனவு வந்தது அப்படி வந்தது அப்படின்னு காலையில் சொன்னா அம்மாட்ட சொல்றது அப்பாட்ட சொல்றது இதெல்லாம் சிம்டம்ஸ் யாரோ அவனை சொல்லியிருப்பாங்க நீ என்ன நினைச்சுக்குவ இந்த அண்ணன் வந்து என்னை இப்படி பண்ணாங்க அல்லது இந்த அங்கிள் என்னை இப்படி பண்ணாங்க இதை எங்கள் அம்மாட்ட சொன்னா எங்கள் அம்மா என்ன செய்வாங்க என்னை அடிப்பாங்க அல்லது அந்த அண்ணனை உனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்கான்ல அதனால அவனை காட்டி கொடுக்க மனசு வராது காட்டி கொடுக்க மாட்டீங்க அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் உங்கள் மாமாவாக இருக்கலாம் நம்ம மாமா மேலே நம்ம தப்பு சொல்லக்கூடாது சொன்னால் அவங்கள திட்டுவாங்க அப்படின்னு அமைதியாக இருப்பீங்க ஆனால் இதனுடைய எஃபெக்ட்ஸ் தான் இதெல்லாம் சாப்பிடாம இருக்கிறது படிக்காமல் இருக்கிறது அமைதியாக இருக்கிறது அப்படியே செப்பரேட் பண்ணி ஐசோலேட் பண்ணிக்கிறது யாரோடையும் பழக மாட்டாங்க தனியாக போய் உட்காந்துக்குவாங்க இந்த மாதிரிலாம் ஒரு சைல்டு இருந்தால் வி கேன் கம் டு த கன்க்ளூஷன் தீஸ் ஆர் ஆர் த சிம்டம்ஸ் ஆஃப் தட் ஏர் சஃபர் செக்ஷுவல் ஹரேஸ்மெண்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சு தனியாக கூப்பிட்டு விசாரிக்கணும் அந்த மாதிரி விசாரிக்கும் பொழுது என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் இட் ஷுட் நாட் டேரக்ட்லி டீச்சர்ஸ் எஸ்பெஷலி யூ சுட் நாட் டேரக்ட்லி என்கொயர் த ஸ்டூடெண்ட்ஸ் யூ ஷுட் கிவ் எஃப் ஃபைல் எஃப்ஐஆர் ஃபஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் இன் த போலீஸ் ஸ்டேஷன் அண்ட் த போலீஸ் வில் கம் அண்ட் என்கொயர் தட் பர்சன் வித் த பர்மிஷன் ஆஃப் த பேரண்ட்ஸ் த பர்மிஷன் ஆஃப் த பேரண்ட்ஸ் நோ போலீஸ் ஷுட் என்கொயர் த ஸ்டூடெண்ட் When he comes, the policeman should come in mufti. Police dress up and come and come and come. They can't come and come and come. அடுத்து அவங்க பேசும் பொழுது என்கொயர் பண்ணும் பொழுது இந்த பர்சன் அஃபெக்டட் இருக்காங்களே அஃபெண்டர் இருக்காங்க விக்டீம் இருக்காங்க யார் தப்பு செஞ்சாங்களோ அவங்களும் இருப்பாங்க யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களும் இருப்பாங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்க கூடாது செப்பரேட் செல்ல வச்சிருப்பாங்க இல்லைன்னா பிட்வீன் ஒரு ஸ்கிரீன் இவங்க யாருன்னு அவங்களுக்கு தெரியக்கூடாது அவங்க யாருன்னு இவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படி வச்சு தான் அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க பேரண்ட்ஸ் ஷுட் பி தேர் த டீச்சர் ஷுட் நாட் டைரக்ட்லி டேக் எனி ஆக்ஷன் அகேன்ஸ்ட் தட் த அஃபெண்டர் ஆர் த விக்டிம் போலீஸ் வந்து தான் அதை வந்து என்கொயர் பண்ணுவாங்க அதுக்கப்புறம் அதற்குடைய எஃபெக்ட் எல்லாம் இருக்கும் இப்போ உங்களுக்கு சிம்டம்ஸ் நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது அப்படி நடந்திருந்தாலும் பார்த்தே இருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா அங்கே பாருங்க ரெட் கலரில் ஒரு கம்ப்ளைண்ட் பாக்ஸ்னு ஒன்று இருக்கும் அப்புறம் நாட் நவ் இஃப் எனி திங் ஹேப்பன்ஸ் லைக் தட் என்னை வந்து இந்த பர்டிகுலர் பையன் அல்லது இது வந்து பையனுக்கும் பொண்ணுக்கும் இடைப்பட்ட ஒரு ஒன்று மட்டும் கிடையாது ஈவன் ஏ பாய் கேன் ஹேரஸ் அனதர் பாய் ஏ கேர்ள் கேன் ஹேரஸ் அனதர் கேர்ள் புரியுதா செக்ஷுவல் டிபர்ஷன்லாம் கிடையாது அப்போ நீங்கள் என்ன செய்யலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்கள் பேர்லாம் எழுத வேண்டாம் உங்கள் இந்த மாதிரி இந்த கிளாஸ் படிக்கிற உங்கள் பேர் எழுதுங்க இந்த விக்டிம் பேரெல்லாம் எழுத வேணாம் அதில் லெட்டர் எழுதி இப்படிலாம் எனக்கு நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா வில் சீ தட் லெட்டர் இன்சார்ஜ் பர்சன் டீச்சர்ஸ் அது தேல் கம்மன் ஓப்பன் தட் பாக்ஸ் தேல் டேக் த லெட்டர் ரீட் அவுட் அண்ட் தேல் கால்யூம் என்ன நடந்தது ஏதுன்னு விசாரித்து உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க இப்போ எதையுமே கொடுக்காமல் நீங்கள் மனசுலேயே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா யூ கேனாட் ரீட் படிக்க முடியாது எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியாது உங்கள் ஃபியூச்சரே ஸ்பாயில் ஆகிடும் அதுலேருந்து நீங்கள் வெளியில் வரணும்னு சொன்னால் யூ ஷூட் டிஸ்கஸ் திஸ் மேட்டர் வித் சம்படி எல்ஸ் பெட்டர் பர்சன் இஸ் அ டீச்சர் சம்டைம்ஸ் ஐ சே ஃபீல் வெரி சாரி டு திஸ் வேலையே பயிரை மேய்ந்தார் அப்படின்னு தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா அது போல யார் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணுமோ அவங்களே இந்த தப்பு செய்யலாம் ஏன்னா அவங்கள செஞ்சுட்டா அவங்கள பத்தி மற்றவங்க யாரும் டவுட் படமாட்டாங்கல்ல அதுக்காக அதனால இன் சம் கேசஸ் டீச்சர்ஸ் டூ திஸ் நாட் டாக்கிங் அபவுட் அவர் டீச்சர்ஸ் இன் ஜென்ரல் நீங்க பாத்துருப்பீங்களா யார் அந்த சாரு அப்படின்னு ம் பல்கலைக்கழகத்தில் என்ன நடந்துச்சு தெரியுமா பேப்பர்லாம் பார்ப்பீங்களா அந்த பழக்கம் ம் யார் அந்த பையன் அப்படிங்கிறத விட யார் அந்த சாருங்கிறத இப்போ வந்து கரண்டில் ரொம்ப இதாக போயிட்டு இருக்கு அப்புறம் அது ரொம்ப அசிங்கமாக போயிடும் அதனால இந்த மாதிரி யார் பாதுகாக்கணுமோ அவங்களே தவறு செய்தால் அவர்களுக்கு ரெண்டு பங்கு டபுள் பனிஷ்மெண்ட் பத்து வருஷம் இம்ப்ரூஷன் பண்ணுறேன்னா அவங்களுக்கு இருபது வருஷம் இம்ப்ரூஷன் அப்போ தெரிஞ்சுக்கங்க யார் பாதுகாக்கிறவங்க எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஈவன் டூரிங் லன்ச் டைம் டோன்ட் ஷேர் யுவர் ஃபுட் வித் எனிமோன் இது என்ன பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் சொல்லுவாங்க எல்லாத்துக்கும் கொடுத்து சாப்பிடணுமா எல்லாம் சொல்லுவாங்க என்ன ப்ரின்ஸிபல் இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க இந்த ஏஜில் வேண்டாம் வென் யூ பிகம் ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸ் ஆர் சிக்ஸ்டி இயர்ஸ் ஓல்டு நீங்கள் யார் வேணாலும் ஃபுல்லாகவே கூட வாங்கி கொடுங்க வேணாம்னு சொல்லலை இந்த ஏஜில் வேண்டாம் புரியுதா தனித்தனியாக உட்காருங்க தனியாக சாப்பிடுங்க யாரோடைய அன்னெசரி டாக்கிங் இருக்கக்கூடாது அன்னெசரி டச்சிங் அன்வான்ட் டச்சிங் நோ டச்சுன்னு சொல்லிட்டேன் குட் டச் பேட் டச்லாம் கிடையாது நோ டச்சிங் புரியுதா இதனால பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்காங்க அது இருக்குதா இந்த போக்சோ ஆக்ட் வந்து போக்சோ ஆக்ட் வந்து எந்த வருஷம் வந்து தெரியுமா யாருக்காவது தெரியுமா எந்த வருஷத்தில் இது வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க போக்சோ ஆக்ட்டு

ஆனால் இப்போ வந்து டியூ டு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டு என்னாச்சு நீங்கள் பெரியா பார்க்குறீங்க செல்லில் செல்லில் பார்க்குறத என்னைக்கு நிறுத்துறீங்களோ அன்னைக்கு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறிடுவீங்க புரியுதா டேக் அண்ட் ஓத் டுடே நாட் டு சி த ஃபோன் மை ஆண்ட்ராய்டு ஃபோன் புரியுதா அதுதான் உங்களுக்கு த கிரேட்டஸ்ட் எனிமி உங்கள் ஃபியூச்சரை பாலாக்குற ஒன்று ஏன்னா வென் ஆர் சீயிங் சம்திங் எல்ஸ் ஆல் த போர்னோகிராஃபி வீடியோஸ் வில் கம் டே ஹோப் நோ த மீனிங் ஆஃப் த வேர்ட் அதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வந்து பாடத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியாது சம்படி வில் சென்ட் சம் மெசேஜஸ் சம் எரோட்டிக் பிக்சர்ஸ் உங்கள் மெசேஜ் இதுக்கு வாட்ஸ்அப்புக்கு அனுப்புவாங்க சில மெசேஜ் அது எப்பேற்பட்ட மெசேஜ்னு உங்களுக்கே தெரியும் சில ஃபோட்டோஸ் பார்க்குறதுக்கே சைக்காத சில ஃபோட்டோஸ் அதெல்லாம் பார்த்து நீங்கள் வந்து அதாவது விட்டில் பூச்சி மாதிரி தான் லைட் எறியும் போது அந்த வெளிச்சத்தை பார்த்து மயங்கி போகும் அந்த இடத்துல அதுக்கு சமாதியாக தான் விட்டில் பூச்சிக்கு அது மாதிரி உங்களுக்கு சமாதி அதுதான் அதனால இந்த வாட்ஸ்அப் பார்க்கறது செல்லு பார்க்கறது டிவி பார்க்கறது டிவியில என்ன இருக்கு எந்த ஒரு லேடியை வந்து நல்ல லேடியாக அவங்க காட்டியிருக்காங்கண்ணா இது வரைக்கும் உங்கள் அம்மா அப்படிதான் இருக்காங்களா யாருக்கு பிரச்சனை உண்டு பண்ணுறது யாரை யாரும் தூண்டுறது யாரை பற்றி யாருக்கு சொல்லலாம் யாரை போய் வந்து குசலம் முட்றது அதுக்கு பேர் என்னமோ சொல்லுங்களேன் அந்த மாதிரி சொல்லலாம் இப்படி தான் லேடிஸை காட்டுறாங்களோடைய ஒரு டெடிக்கேட்டட் லேடி பாரதி காட்டிய புதுமை புது பாரதியின் புதுமை பெண் மாதிரி எந்த லேடியாவது உங்க சீரியல்ல காட்டுறாங்கன்னா இல்ல அப்ப நீங்க அதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன தோணும் நம்மளும் இது மாதிரி எதை பாக்குறோமோ அதை தான் நம்ம செய்ய போறோம் அப்ப உங்களுக்கு நம்மளும் இதை மாதிரி செய்யணுங்கிற என்ன வரும் அதனால டிவி பார்க்காதீங்க செல்லு பார்க்காதீங்க அன்னெசரியா யார்ட்டையும் முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட பேசாதீங்க யார் எது கொடுத்தாலும் வாங்காதீங்க புரியுதா இத்தனை தடவை ஏன் ரிப்பீட்டடா சொல்றேன்னா அப்படி சொன்னாலும் உங்களுக்கு நல்ல ஞாபகம் வரும் அப்படிங்கிறதுக்காக புரியுதா புரியுதா அப்புறமா இது வந்து எந்தெந்த இடத்துல நடக்கும்னு சொல்லிட்டேன் யார் யாருக்கு நடக்கும்னு சொல்லிட்டேன் இல்லையா ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம் டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கலாம் ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கலாம் டு பி வெரி ஃப்ரெண்ட் தே ஹேவ் செக்ஷுவல் இன்டர் கோர்ஸ் வித் த டெட் பாடிஸ் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ஒரு இதாக இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க வி கே நாட் இமேஜின் அதெல்லாம் இந்த உலகத்தில் நடக்குது ஆனால் வி வி ஆர் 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 நாட் நாட் லைக் தட் ஸ்டடிங் இன் இன் மெட்ரிகுலேஷன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஸ்கூல் அண்ட் டூ அன் எ வேர் யூ லேர்ன் டிசிப்ளின் அண்ட் வேர் யூ லேர்ன் எஜுகேஷன் இந்த ஸ்கூலில் பொண்ணா நிச்சயமாக இருக்காது அந்த மாதிரி இருக்காதுன்னு மற்றவங்க சொல்லணும் அந்த நல்ல பேரை நீங்க வாங்கி கொடுக்கணும் அது மாதிரி நம்மளும் இருக்கணும் நம்மளும் ஒரு நாளைக்கு ஒரு டீச்சராக வரணும் நல்லபடியாக இருக்கணுங்கிற இருக்கணும் டேக் எனி டீச்சர் அஸ் யுவர் ரோல் மாடல் புரியுதா இந்த டீச்சர் மாதிரி நம்ம படிக்கணும் இவங்க பாரு எவ்வளோ படிச்சிருக்காங்க இது மாதிரி நம்மளும் படிக்கணும் இவங்க பாரு எவ்வளோ டேலண்டடாக இருக்காங்க அது மாதிரி நம்மளும் வரணும்னு ஒரு எய்ம் வச்சுட்டிங்கன்னா யூல் நெவர் கோ டு சயின்டிஃபிக் இன்வென்ஷன்ஸ் எலக்ட்ரானிக் குட்ஸ் அப்படி நீங்கள் வந்துட்டிங்கன்னா வாழ்க்கையில் நிச்சயமாக நெக்ஸ்ட் மந்த்து இப்போ தேர்ட் மெட்டேம் எழுதிருக்கீங்களா அடுத்து ஃபைனல் எக்ஸாம்லேயே திரும்பிய யூ மார்க் மினிமம் டென் மார்க்ஸ் அது நீங்கள் அதிகம் வாங்குவீங்க செக் பண்ணி பாருங்க இந்த ஒரு ரெண்டு மாசத்துக்கு செல்லையே தொடாதீங்க டிவி பார்க்காதீங்க அம்மா சொல்ற பேச்சை கேளுங்க டீச்சர் சொல்றத கேளுங்க ரிசல்ட்டை பாருங்க நிச்சயமா அதிகமா இருக்கும் மார்க் அதுக்காக தானே நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம் நான் வேற என்ன வேண்டும் இந்த உலகத்துல படிக்கணும் உலகனே அதானே உங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு நல்லது எனக்கு அது ஏதாவது அந்த மாதிரி நடந்துருச்சுன்னா நீங்க சொல்ல மாட்டீங்க அம்மாட்ட இதை சொன்னா அம்மா வந்து ஏதாவது தற்கொலை பண்ணிக்க நிச்சயமா சில பேர் இருக்காங்க ஏன் பொண்ணா ஏன் பையனா இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி தற்கொலை பண்ணக்கூடிய பேரண்ட்ஸு கூட இருக்காங்க அதனால நீங்க பயந்துகிட்டு அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க சொல்லலைன்னா இட் கோஸ் ஆன் இன்க்ரீசிங் புரியுதா அதனால அதுக்கே இடம் கொடுக்காதீங்க இட்ஸ் நாட் நாட் ப்ரொடெக்ஷன் ஃபார் மீ இட் இஸ் ப்ரிவென்ஷன் இங்கே யாரையும் ப்ரொடெக்ட் பண்ண தேவையில்லை யாரும் அந்த மாதிரி கிடையாது எனக்கு தெரியும் ஐ நோ வெரி வெல் இட்ஸ் ஒன்லி எ ப்ரிவென்டிவ் மீட்டிங் இது மாதிரி நடந்துடக்கூடாதுன்னு முன்னெச்சரிக்கை தான் நம்ம வெள்ளம் வருமோன்னு அணை கட்டணும் இல்லையா வெள்ளம் வந்ததுக்கு அப்புறம் போய் கட்டி என்ன பிரயோஜனம் அதனால இப்பயே நாங்கள் சொல்கிறோம் பட் ஐ டோன்ட் இன் எனி ஸ்டூடெண்ட் ஃப்ரம் எஸ்ஆர்வி வில் வி லைக் தட் எவ்ரிபடி இஸ் குட் ஐ நோ வெரி வெல் வித் ஹோப் ஐ ஃபினிஷ் திஸ் மீட்டிங் அண்ட் ஐ எக்ஸ்பெக்ட் எவ்ரி ஒன் தேர் ஷுட் பி அ சேஞ்ச் ஃப்ரம் டுமாரோ ஆன்வர்ட்ஸ் புரியுதா நாளையிலேருந்து நான் பார்க்கணும் போய் மிஸ் கிட்ட போய் உக்காந்து சாப்பிட்றது டீச்சர் அப்போ சாப்பிட்றதுலேருந்து எடுத்து சாப்பிட்றது இந்த மாதிரி வேலையே இருக்கக்கூடாது யூ சுட் கீப் டிஸ்டன்ஸ் வித் த ட டீச்சர்ஸ் புரியுதா யூ ஆர் அ ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் இஸ் ஆல்வேஸ் ஏ ஸ்டூடெண்ட் டீச்சர் இஸ் ஆல்வேஸ் எ டீச்சர் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் நீங்கள் கோ அவுட் ஆஃப் த ஸ்கூல் அண்ட் யூ இருந்தால் அண்ட்லி வித் தம் நாட் இன்சைட் த ஸ்கூல் புரியுதா டேக் ஆல் புரியா அட்வைசஸ் இஃப் யூ ஹாவ் எனி டவுட் யூ கேன் டென் மினிட்ஸ் ஃபார் டவுட்ஸ் கிளியரிங் எனக்கு இந்த மாதிரி எனக்கு உங்களுக்கு நேரில் சொல்ல கஷ்டமா இருந்ததுன்னா யூ கேன் ரைட் இட் இன் இன் த பேப்பர் அண்ட் புட் தட் தட் ஆக்சுவலாக ஷுட் அஸ் மாணவர் உங்கள் மனசில் என்ன இருக்குங்கிறத சொல்கிறதுங்கிறத கம்ப்ளைண்ட் பாக்ஸ் இங்கிலீஷ்ல இங்கிலீஷில் எழுதிருக்கோம் உங்களுக்கு என்ன தொடரும் தேர் த மெம்பர்ஸ் அவங்ககிட்ட தனியாக கூட சொல்லலாம் அங்கே இருக்கவங்கக்கிட்ட அல்லது அந்த பாக்ஸ்ல நீங்கள் எழுதி போடலாம் வீல் டேக் நெசசரி ஆக்ஷன் ஓகே ஃப்ரியா என்படி கேன் கம்மன் ஆஸ்மி எனக்கு இந்த மாதிரி நடந்துச்சு நான் என்ன பண்ணுறது நேரில் கேட்க கஷ்டமாக இருந்தால் நீங்கள் தனியாக வந்து பேசலாம் அல்லது இங்கே இருக்கவங்க யார்கிட்டையும் சொல்லலாம் அல்லது அந்த பாக்ஸில் எழுதி போடலாம் புரியுதா திஸ் இஸ் த அவர்னஸ் ஐ கிவ் டுடே அண்ட் திஸ் இஸ் நாட் ஓன்லி பார் டுடே இட் இஸ் த்ரூ அவுட் யுவர் லைஃப் அறுபது வயசு ஆனாலும் எழுபது வயசு ஆனாலும் அன்னைக்கு பிரின்சிபல் சொன்னாங்கல்ல அது மாதிரிலாம் நம்ம நடக்கக்கூடாது யார் எது கொடுத்தாலும் வாங்கக்கூடாது மற்றவங்க கொடுக்குற மெசேஜை நம்பிக்கக்கூடாது கூடாது நோபடி இஸ் பர்ஃபெக்ட் இன் திஸ் யூ நோ வேர் பிகாஸ் ஆஃப் மை எக்ஸ்பீரியன்ஸ் ஐ ஹவ் லேர்ன் உண்மை உள்ளன்று வைத்து புறமொன்று பேசுபவர்கள் தான் அத்தனை பேருமே அதனால் அவங்க சொல்கிறத வச்சு நீங்கள் நம்பிடாதீங்க நாக்கு மனதில் முச்சடிகளை வளர்த்து கொண்டு நாக்கில் நந்தவனம் வளர்ப்பவர்கள் தான் மனிதர்கள் அவங்களுக்கு பேர் தான் மனிதர்கள் ஆனால் டோன்ட் பிலீவ் எனி ஒன் அன்னெசரிலி எக்ஸப்ட் யுவர் பேரண்ட்ஸ் நம்ம பேரண்ட்ஸ் மட்டும் தான் நம்மளுக்கு நல்லதை நினைப்பாங்க மற்றவங்க யாரும் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க அதனால டோன்ட் பிலீவ் எனி ஒன் பீ கேர்ஃபுல் அண்ட் ஐ திங்க் யூ ஆல் வில் கம் அவுட் வித் ஃப்ளைங் கலர்ஸ் அண்ட் ட்ரை த வாட் ஐஆர் டோல் இந்த டூ மந்த்ஸுக்கு எதுவுமே ஈடுபடாமல் படிக்கிறது மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க என்ன ரிசல்ட் எழ்டாக வந்து சொல்லுங்க நிச்சயமாக நீங்கள் அதிகமாக தான் மார்க் வாங்கியிருந்தீங்க க்ளியா தேங்க்யூ இஃப் தெர் இஸ் நோ டவுட் வில் கம் டு ஓட் ஆஃப் தேங்க்ஸ் டவுட் இல்லையா இது வரைக்கும் யாராவது உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்களா சாக்லேட்டு ட்ரெஸ்ஸு இனி அழகாக இருக்குன்னு சொல்லியிருப்பாங்களே சொல்லுங்கள் இல்லையா உன் ட்ரெஸ்ஸு அழகா இருக்குன்னு சொல்லுவாங்க அது மாதிரிலாம் யாருமே சொல்லுது இல்லையா இருந்தால் சரி ஓகே அப்படின்ட்டு போயிடு அதோட அதை ஒரு பெரிய இதாக எடுத்துக்கிட்டு ஏன்னா அவங்க பாராட்டினாங்க அதுக்கு பின்னாடி ஏதாவது இருக்கும் எல்லாத்துக்கும் பின்னாடியும் ஒன்று ஒன்று ரீசன் இருக்கும் ரீசன் இல்லாமல் எதுவுமே கிடையாது அதனால இனிமேல் அப்படிலாம் சொன்னால் நீங்கள் அதுக்கெல்லாம் மயங்க கூடாது சரியா சரி நான் வோட் ஆஃப் தேங்க்ஸ் குட் மார்னிங் டு ப்ரின்ஸ்பல் நான் சொன்னதே எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருந்துக்கும் அங்கே கம்ப்ளைண்ட் பாக்ஸ் வச்சுருக்கோம் உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா நீங்க ரைட் பண்ணி அதில் போடலாம் இவங்க தான் அந்த அந்த சிஸ்டம்ல இருக்கவங்க வேற ஏதாவது டவுட்னா தான் இவங்கள்ட்ட கேட்டுக்கலாம் இல்லை இவங்கள்ட்ட இல்லை நான் மேம்கிட்ட பார்த்து பேசிக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் பேசிக்கலாம் சரியா தேங்க்யூ எதர் த்ரூ ஃபோன் ஆர் இன் பர்சன் புரியுதா எப்போ வேணாலும் கேட்கலாம் என்னைய ஓகே என்ன ஆராக வேணாலும் கம்மி பர்சன் அண்ட் டெல்யூர் ப்ராப்ளம்ஸ் ஓகே தேங்க்யூ நான் லைன் பை லைன் அனுப்பிச்சிருங்கம்மா ஃபர்ஸ்ட் பாய்ஸ் பொங்க